சற்றுமுன் வெளியான வானிலை முன்னெரிப்பையும் படி வங்கக்கடல் பகுதியில் நிலை வரும் காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக தமிழகத்தில் இன்று முதல் அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி வரை பெரும்பாலான மாவட்டங்களில் கனமழை முதல் மிக கனமழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை மையம் தற்போது புதிய எச்சரிக்கை அறிவிப்பை வெளியிட்டுள்ளது மேலும் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை போன்ற முக்கியமான அறிவுகள் வெளியாகி உள்ளன இதை பத்தி கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த ஒரு லைக் வீடியோ பண்ணிக்கோங்க வாங்க வீடியோக்குள்ள போகலாம் வட தமிழகத்தின் உள்பகுதி மற்றும் அதனை ஒட்டிய பகுதியில் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வுப் பகுதி மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து குறைந்த காற்றழுத்த தாழ்வுப் பகுதியாக வலுவிழந்து மேற்கு வடமேற்கு நோக்கி தொடர்ந்து நகர்ந்து அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தெற்கு உள் கர்நாடகத்தில் மேலும் வலுவிளக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது இதன் காரணமாக இன்று சென்னை திருவள்ளூர் செங்கல்பட்டு காஞ்சிபுரம் மற்றும் ராணிப்பேட்டை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்யக்கூடும் என்றும் திருநெல்வேலி கன்னியாகுமரி தென்காசி தேனி திண்டுக்கல் கோயம்புத்தூர் மாவட்டங்களில் மிதமான மழை பெய்யக்கூடும் இருபத்தி நான்காம் தேதி கடலூர் விழுப்புரம் செங்கல்பட்டு மாவட்டம் மற்றும் புதுவையில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது இருபத்தி ஐந்தாம் தேதி தமிழகம் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் லேசானது முதல் இந்த மழை பெய்யக்கூடும் என்றும் இருபத்தி ஆறாம் தேதி சென்னை திருவள்ளூர் காஞ்சிபுரம் செங்கல்பட்டு கடலூர் கள்ளக்குறிச்சி திருவண்ணாமலை வேலூர் ராணிப்பேட்டை விழுப்புரம் மாவட்டங்கள் மற்றும் புதுவையில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டாம் தேதிகளில் தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதியிலும் லேசானது முதல் இந்த மழை பெய்யக்கூடும் என்றும் சென்னை திருவள்ளூர் காஞ்சிபுரம் செங்கல்பட்டு கடலூர் கள்ளக்குறிச்சி திருவண்ணாமலை வேலூர் ராணிப்பேட்டை விழுப்புரம் மாவட்டங்கள் மற்றும் புதுவையில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது மேலும் கனமழை காரணமாக பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விடப்பட்டு வரும் நிலையில் அக்டோபர் இருபத்தி நான்காம் தேதி தமிழகம் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளின் பெரும்பாலான இடங்களில் கனமழை பெய்யக்கூடும் என்பதால் கனமழையின் தீவிரத்தை பொறுத்த அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிப்பார்கள் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேக காணப்படும் என்றும் நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய கனமழை முதல் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது